ஹலோ மக்களே வணக்கம். தைப்பட்டம் 10வது நாளுங்க. ஸோ இந்த தைப்பட்டம் ஆரம்பித்தது நமக்கு இந்த ஃபங்க்ஷனும் வந்துட்டு அடிக்கடி நிறைய வர ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு வெளியில் போக வேண்டிய வேலையை ஃபங்க்ஷன்லாம் இருக்கிறனால ரொம்ப டைம்லாம் இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. ஸோ நார்மலாகவே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியாது. இன்றைக்கி வந்து சுத்தமாக சொல்லவே வேண்டாம். வெறும் செடிக்கு மட்டும் தண்ணி ஊற்ற தான் வேணும். ஸோ அப்படியே வந்துட்டு ஒரு சின்ன ரவுண்டை மட்டும் காமிச்சிருங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ வந்துட்டு ரொம்ப லாங்கெல்லாம் இருக்காது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போகணுங்க. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா, நம்ம இன்றைக்கி விட்டோம்னு வைங்களேன் அவ்வளோதான், அந்த செடியே நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம்லாம் வீணாக போயிடும். இந்த வெயிலும் வந்துருச்சு இல்லையா, அதாவது இந்த கிளைமேட்டில் வந்துட்டு பனியும் இருக்குது வெயிலும் இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா புழுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த குடம்பு தக்காளி இருக்குல்ல, இப்போ தான் பழுக்க ஆரம்பிக்குது. ஆனால் வந்து புழுக்கள் வச்சுட்டே தான் இருக்குங்க. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நான் வந்து நீம் ஆயிலே ஸ்ப்ரே பண்ணி பார்த்துட்டு பெருசாக எந்த ரிசல்ட்டும் தெரில. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2 கொத்தில் வந்த பூக்கள் வந்து ஒரு 10 பூ வைக்கிது அப்படின்னா அதில் வந்து ஒரு 4-5 பூ நான் காயாக மாறும், அவ்வளோதான். ஆனால் இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த 3வது கொத்தில் ஸோ வந்து 7 பூவோ 6 பூ வச்சுருக்கு. இந்த 6 பூவுமே பார்த்துட்டிங்கன்னா காயாக மாறி இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா இதுலேயும் வந்து பூச்சி வைக்கிது. இது வந்து எதனால் என்ன ஃபால்ட் அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. மேபி அந்த இன்னொரு செடி இருக்கு இல்லையா, இன்னும் நம்ம வந்து விதை போட்டு தனியாக வளர்த்து அதில் பூக்கள் வைக்கிது இல்லையா, ஸோ அதில் வந்து நோட் பண்ணால் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த பனியும் வெயிலும் மாற்றி மாற்றி இருக்கிறனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா புழுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ தான் பார்த்தேன், அந்த தட்டக்காய் செடியில் வந்து புழுக்கள் இருந்துச்சுன்னு பிடுங்கி போட்டு வந்தேன். என்ன அப்படின்னா பயமாக இருக்குங்க, மறுபடியும் புடலை வந்து புழு பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் வந்துட்டு ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு பிஞ்சுகள் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுங்க, 2 பிஞ்சுகள் இருக்கு இல்லையா, இப்போ தான் பிஞ்சு போட்டிருக்கு. அது வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக ஈல்டு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு தான் நானும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ புடலை வந்துட்டு ஃபஸ்ட் டைமுங்க, பீர்க்கன் வளர்த்துருக்கேன், புடலை வந்து ஃபஸ்ட் டைமு. இந்த கிளைமேட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் போல், கொஞ்சம் பூச்சி அதாவது காய் பிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் என்ன, இந்த புழுத்தொல்லை தாங்க தாங்க முடியல. ஸோ அந்த பக்கம் வந்துட்டு அவரையில் வந்துட்டு அஸ்வினி பூச்சி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நீம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஆனாலுமே வந்து ஒரு இதில் இருந்துச்சு, ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, இப்படி கையில் வந்து நம்ம தட்டி விட்டோம்னாலே அது போயிடும். அப்படி வந்து உங்களுக்கு அது கையிலலாம் தொடுறதுக்கு இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பெயிண்ட்டு ப்ரஷ்ஷு இல்லைன்னா குச்சி மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இருக்கவே இருக்க ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இங்கேயும் வந்துருச்சு. ஸோ வெயில் வந்துருச்சு அப்படின்னா அவரையில் இந்த தொல்லை வந்துடும். இது வந்து நார்மலாக அவரைக்கு இருக்கக்கூடிய ஒரு இதுதான். நம்ம வந்து சாம்பல் போட்டாலே இது வந்து கேட்கும் ஓரளவுக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சோடா, பேக்கிங் சோடாலாம் வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தது கிடையாது பேக்கிங் சோடாலாம். ஸோ இது வந்து மொதவே நம்ம போன வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ணோம் இல்லையா, அப்போவே வந்து இந்த காய் இருந்திருக்கு, உள்ளே மறைஞ்சிட்டு இருந்தனால தெரியல. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இதில் நிறைய அஸ்வினி தாக்குதல். அப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இதை வந்து விதைக்கு விட்டுறலாம் சொல்லிட்டு விதைக்கு விட்டுருக்கேன்.
விதைக்கு வந்துடும். அதில் ஒரு 2-3 விதைகள் வச்சுருக்கு. இதனால முத்துனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் விதைக்கு. ஸோ அடுத்தது பாருங்கள், ஒரு பாவக்காய். இது வந்து இது விதை போட்டு வளர்த்தது தான் நினைக்கிறேன். இது வந்து மிதிப்பாகல் கிடையாது, நார்மலான நாட்டுப்பாகல் தான். ஸோ இந்த பக்கமும் வந்துட்டு தக்காளி வந்து பூக்கள் வச்சுருக்குங்க. இதுவும் வந்து குடம் தக்காளி தான். ஸோ இந்த சீசனுக்கு வந்துட்டு நான் கும்கும் கேசரி, அதுக்கப்புறமா காசி தக்காளி, இந்த மாதிரி வந்து தக்காளிகள் வந்து ட்ரை பண்ணேன். பேர் டொமேட்டோ, குடம் தக்காளி. இதில் வந்துட்டு எனக்கு குடம் தக்காளி தான் கொஞ்சம் வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. காய் பிடிக்குது, அதில் வந்து பூச்சி தாக்குதல் வருது அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது. ஆனால் வந்து அந்த விதைகள் முளைச்சி வரதாக இருக்கட்டும், அதுலேருந்து செடி வந்து நல்லா வளர்கிறதா இருக்கட்டும், பூக்கள் வைக்கிறதா இருக்கட்டும், பிஞ்சு பிடிக்கிறதா இருக்கட்டும், இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வந்துட்டு நானும் தைப்பட்டத்துக்கு ரெடி பண்ணலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிகிட்ருக்கனால கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.